இன்று கூறுகின்றார்கள், அந்த 72 பிரிவும் சொர்க்கத்திற்குரியவர்களாக இருப்பார்கள், ஒன்று மட்டுமே நரகத்திற்குரிய பிரிவாக இருக்கும் என்று கூறியுள்ளார்கள். 1974ஆம் ஆண்டு செப்டம்பர் 6ஆம் தேதி பாகிஸ்தான் மீது ஒரு மகத்தான கியாமத் வந்தது. அந்த நாள் அஹ்மதியா ஜமாத்தை பொய்ப்படுத்தும் ஆர்வத்தில், அகமதிகள் பொய்யர்கள் என்று கூறும் ஆர்வத்தில் ஹஜ்ரத் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இவர்கள் பொய்யராக ஆக்கிவிட்டார்கள். எந்த அளவு தைரியம் இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்றால், எந்த அளவு வெட்கங்கெட்ட நிலை உருவாகினது என்றால், அவர்கள் இவ்வாறு அறிவிப்பு செய்தார்கள். அதாவது இந்த ஹதீஸ் பொய்யானதாகும், எங்களுடைய பெரும்பெரும் அறிஞர்கள் பொய்யர்களாவர், ஏனென்றால் அவர்கள் இந்த ஹதீஸை உண்மை என்று ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்று கூறினார்கள். 72 பிரிவுகளில் உள்ளவர்கள்தான் உண்மையாளர்கள், ஒரு பிரிவு பொய்யானது என்று அறிவிப்பு செய்தார்கள். 72 பிரிவும் நரகத்தை அடைவார்கள், ஒன்று மட்டுமே சொர்க்கத்திற்குரிய பிரிவு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஃபத்வாவுக்கு எதிராக இவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், அந்த ஒரு பிரிவு கண்டிப்பாக நரகை அடையும், 72 பிரிவும் சொர்க்கத்துக்கு செல்லும் என்று கூறுகின்றார்கள்.